என்னது, நாப்கினை போய் பிஸ்னஸாக பண்ண போகிறீங்களா? இது எப்படிங்க பிஸ்னஸாக வியாபாரமாக பண்ண முடியும் அப்படின்னு தானங்க கேட்குறீங்க. உங்களுக்கான ஒரு ஐ ஓப்பனிங் வீடியோ தான் இந்த வீடியோ. பெண்களே பெண்கள்கிட்ட பேசுகிறதுக்கு கூச்சப்படுற விஷயந்தாங்க சானிட்டரி நாப்கின். நாப்கினை பற்றி யாரும் பெருசாக டெக்னாலஜி வளர்ந்த காலத்தில் யாருமே பெருசாக பேசினது கிடையாது. அப்படி என்னங்க அந்த நாப்கினில் இருந்துற போது மாதம் மாதம் கடந்து தான் போகிறோம். ஆனால் எந்த பெண்களும் அதை பற்றி கவலைப்படுறதில்ல. அவங்க அம்மா அவங்க பொண்ணுக்கு வாங்கி கொடுத்தாங்க, அந்த பொண்ணு அவங்க பொண்ணுக்கு வாங்கி கொடுப்பாங்க, இப்படியே போயிட்டுருக்கு. பட் இதில் எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்ற விஷயமே யாருக்குமே தெரியல. இது அப்படியே நம்ம வந்து அடுத்தடுத்து செயின் மூலமாக நம்ம கொடுத்துட்டே இருக்கும்போது நம்மளோட சந்ததிகளே, நம்மளோட வம்சமே வந்து பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? வீட்டில் விற்கிற மேக்ஸிமம் பிராண்ட் எல்லாமே பிளாஸ்டிக் தான். Chemical, rayon, bleaching, perfume. அதை பற்றின புரிதல் இல்லாமல் மக்கள் எல்லாருமே அவங்கவுங்க குழந்தைக்கு வாங்கி கொடுத்து அந்த குழந்தையோட கர்ப்பப்பையை சுத்தமாக ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுறாங்க. இது பண்ணவே கூடாது. ஒவ்வொரு பெற்றோரும் தெரிஞ்சுக்கணும். நாப்கினை பற்றின அவேர்னஸ் அவங்க தெரிஞ்சு புரிஞ்சு அவங்க குழந்தைங்களுக்கு நல்ல பொருளை வாங்கி கொடுக்குறோமா அப்படின்றத பார்க்கணும். ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்குறாங்க, ஒரு பிஸ்கெட்டு, கேக்கு எல்லாமே வந்து எக்ஸ்பிரி டேட் பார்க்குறாங்க. அதில் என்ன பொருள் இருக்குன்னு பார்த்து தான் இன்றைக்கி ஓரளவுக்கு படித்து தான் மக்கள் அவங்க குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்குறாங்க. பட் பெண் குழந்தைங்களை பெற்ற ஒவ்வொரு பெற்றோர்களும் இந்த சானிட்டரி நாப்கினில் அப்படி என்ன தீங்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அதை பற்றின புரிதல் கொடுத்து வாங்கணும். இதில் ஒரு வருமான வாய்ப்பும் நம்ம மாம் கேர்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த புரிதல் பற்றின அவேர்னஸ் ப்ளஸ் அதோட டெக்னாலஜி இதை பேஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் நாங்கள் கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். அவங்களுக்கு வீடியோ ஃபார்மேட்டில், அவங்களுக்கு போஸ்டர்ஸில் நிறைய விஷயங்கள் நாங்கள் கொடுத்துட்டே இருக்கோம். எங்கள் கூட இணைஞ்சு பயணம் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா MOM CARE இந்த ப்ராடக்டை எடுத்து நீங்கள் ஒரு வருமான வாய்ப்பும் பிஸ்னஸாகவும் எடுத்து செய்யலாம். இந்த நம்பருக்கு இப்போவே கூப்பிடுங்க. Thank you.